கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று ஞாயிற்றுக்கிழமை மூன்று வாசகங்களும் நாம் சிறு குழந்தையைப் போல மாறுவதன் அவசியம் என்ன என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. இன்றைய முதல் வாசகம் சாலமோனின் ஞானம் 2ஆம் அதிகாரம் 17 முதல் 20 வரை உள்ள இறை வார்த்தைகளிலே, பொல்லாதவர்களின் கூட்டம் நீதிமான்களை பார்த்து, இந்த நீதிமான்களின் முடிவு கடைசியில் எப்படி இருக்கும், இவர்கள் கடவுளின் பிள்ளைகள் என்றால் கடவுள் இவர்களை விடுவிப்பார், நாம் இவர்களை சோதித்து அறிவோம் என்று எவ்வாறு திட்டமிடுகிறார் என்றால், அவர்கள் மீது வசிமொழி கூறி அவமானங்களை அவர்கள் மேல் விழச் செய்து துன்புறுத்தி அவர்களை சோதிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு, அவ்வாறு வசுமொழியும் அவமானமும் துன்புறுத்தலும் கொடுக்கும் பொழுது இவர்கள் கடவுளால் மீட்கப்படுகிறார்களா என்று பார்ப்போம் என்று பொல்லாதவர்கள் திட்டமிடுகிறார்கள். இதன் காரணம் என்ன என்று இரண்டாம் வாசகம் யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் முதல் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வரையுள்ள இறை வார்த்தைகளிலே, இவ்வாறு பொல்லாதவர்கள் நீதிமான்கள் எதிராக ஏன் சதித்திட்டம் இடுகிறார்கள் என்றால் பொறாமையும் கட்சி மனப்பான்மையும் என்று யாக்கோபு விவரிக்கின்றார். இந்த பொறாமையும் கட்சி மனப்பான்மை உள்ள இடங்களில், இந்த இரண்டும் உள்ள இடத்தில் குழப்பமும் கொடும் செயல்களும் நிறைவேறும், சண்டை சச்சரவுகள் உண்டாகும். இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஆசை. என்ன ஆசை? குழுவிலே ஒருவன் ஆண்டவரின் ஆசீரினால் அவன் பரிசுத்தத்தினால் வளரும் பொழுது, ஆண்டவர் ஒரு ஊழியனை உயர்த்தும் பொழுது, நீதிமானாக ஆண்டவர் அவரை அங்கீகரித்து ஆசீர்வதிக்கும் பொழுது, பிறருக்கு போட்டி, பொறாமை, சண்டை, சச்சரவு, ஆசை. அதற்காக முயற்சி செய்வோம், நாமும் வளர்வோம் என்று முயற்சிக்காமல் வளர்கிறவர்களை பார்த்து, கடவுளின் பிள்ளைகளை பார்த்து போட்டி பொறாமை கொண்டு அவ்வாறு எளிதிலே உயர வேண்டும் என்ற ஆசைப்படுதல். ஆசை நியாயமானதுதான். ஆனால் அது வெற்றியடைய வேண்டுமானால் அதற்காக உழைக்கணும், ஜெபிக்கணும், உபவாசிக்கணும், தியானிக்கணும், அர்ப்பணிக்கணும், உத்தமமாக இருக்கணும். அதை செய்ய மனதில்லாமல் போட்டியும் பொறாமையும் கொண்டு அவமானத்திற்குள்ளாக்குவார்கள், துன்புறுத்துவார்கள் என்று இறைவார்த்தை கூறுகிறது. அன்பானவர்களே, இதெல்லாம் இல்லாம நாம் கடவுளின் பிள்ளைகளாய் வாழணும்னா என்ன செய்ய வேண்டும் என்று நற்செய்தி வாசகம் கூறுகிறது. மார்க்கு நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 30 முதல் 37 வரை இறை வார்த்தைகளிலே, ஆண்டவர் என்ன கற்றுத்தருகிறார் என்றால், குழந்தைகளைப் போல நீங்கள் மாற வேண்டும் என்று சொல்லுகிறார். குழந்தைகள் மத்தியிலே போட்டி, பொறாமை, ஜாதி, கட்சி மனப்பான்மை, அழுக்காறு இதெல்லாம் இருக்காது. அவ்வாறு குழந்தைகளை போன்ற உள்ளமுடையவர்கள் மத்தியிலே இறைவன் வாசம் செய்வார். எனவே அறிஞர்கள் மத்தியில், ஞானிகள் மத்தியில், நான் எல்லாம் கற்று தெரிந்தவன் என்று சொல்வர்கள் மத்தியிலே குழந்தைகளை முன்னிறுத்தி ஆண்டவர் சொல்லுகிறார், குழந்தைகளை போல மாறுங்கள். இரண்டாவது, இந்த குழந்தைகளை ஏற்றுக்கொள்கிறவர்கள் என்னையே ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், என்னை ஏற்றுக்கொள்கிறவர்கள் என் தந்தையை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாம் நீதிமான்களை எவ்வாறு அவமானப்படுத்துவது என்று திட்டமிடுவதை விட்டுவிட்டு, சண்டை சச்சரவுகளை விட்டுவிட்டு, உலக சிற்றின்பங்களாகிய பதவி, அதிகாரம், அந்தஸ்து, என்னை ஏற்றுக்கொள்ளுதல், எல்லோரும் மதிக்க வேண்டும் என்ற சிற்றின்ப ஆசைகளை விட்டுவிட்டு நம்மை குழந்தைகளைப் போல மாற ஒப்புக் கொடுப்போம். அவ்வாறு குழந்தைகளைப் போல நாம் மாறும் பொழுது நாம் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வோம், எல்லாரையும் அன்பு செய்வோம், கடவுள் நம்மிலே வாசம் செய்வார். எனவே இந்த பரிசுத்த ஓய்வு நாள், ஆண்டவரின் நாள், இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரின் அழைப்பு என்னவென்றால், உங்களிடையே இருக்கும் கட்சி மனப்பான்மை, ஜாதி வரி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற கோட்பாடுகள், ஏற்றுக்கொள்ளாமை, அழகு, அந்தஸ்து, அதிகாரம் இவற்றால் நீங்கள் பிரிந்து கிடக்கிறீர்கள். இவற்றை எல்லாவற்றிற்கும் காரணம் பொறாமை, கட்சி மனப்பான்மை. இந்த இரண்டையும் ஒழித்துவிட்டு இந்த பரிசுத்த ஓய்வு நாளில நல்லதொரு ஒப்புரவு அருட்சாதனத்திலே பங்கெடுத்து குழந்தைகளைப் போல மாறி ஆண்டவரின் பிள்ளைகளாக, ஆண்டவர் வாசம் செய்யும் உண்மையான வாழும் நற்கருணை பேழைகளாக மாற நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் இந்த ஓய்வு நாளிலே, பரிசுத்தமான இந்த நாளிலே நம்மை ஆசீர்வதிக்க ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, உமது திருக்குமாரன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக நாங்கள் குழந்தைகளைப் போல மாற வேண்டும் என்று கட்டளை தருகிறீரே. அன்பின் அப்பா, நாங்கள் வயதிலும் சரீரத்திலும் வளர்கின்றோம், ஆனால் ஞானத்தில் வளராதது நிமித்தம் எங்களிடையே உள்ள வேற்றுமைகள், பொறாமைகள், போட்டி, சண்டை, சச்சரவு இவையெல்லாம் மலிந்து கிடக்கின்ற இந்த வேளையிலே எங்களுக்கு நீர் சவாலாக குழந்தைகளை முன்னிறுத்துகிறீரே. நாங்கள் ஒவ்வொருவரும் குழந்தைகளைப் போல மாற ஆவியானவர் எங்களை பக்குவப்படுத்த, எங்களிடையே மிகுந்திருக்கும் தீமைகளை நாங்கள் முற்றிலுமாக விட்டொழிக்க எங்களை வழிநடத்தி ஆசீர்வதித்து உமது அன்பின் நேச பிள்ளைகளாக எங்களை மாற்ற வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, நம்ம பெரியவங்கன்னு நினைக்கிறோம் சரீரத்தால், உள்ளத்தால் இன்னும் மிகவும் சிறுமைப்பட்டு கிடக்கின்றோம். எனவே உள்ளத்தால் குழந்தைகளைப் போலாவும் சரீரத்தினால் மனிதர்களைப் போல இருக்கின்ற நாம் ஆண்டவரின் பிள்ளைகளாய் மாறி ஆண்டவரின் நாமத்திற்கு மகிமை சேர்க்க ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளும் இனிய நாளாகட்டும். ஆமென்.